நாளைக்கு கடை திறக்க போறத இன்னைக்கு சொல்றீங்கன்னு தான் கேக்குறேன்.
பொறாமடா பொறாம.
அக்கா, இந்த விஷயத்துல முடிவெடுக்கிற இடத்துல நான் இல்லவே இல்லக்கா.
டேய், தேவையில்லாம நடிக்காதடா.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
கேளுக்கா, எனக்கு எதுவும் தெரியாது, நம்பு. டேய் மாப்பிள்ளைங்களா, நீங்களாவது கேளுங்கப்பா.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
எங்க அண்ணனுக்கு ரொம்ப நாளா இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
தான் இருக்கேன். கடையே எனக்கு தயவு செஞ்சு வச்சு கொடுக்காதீங்க, வேணவே வேணாம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் பயந்தாளா இருந்தா அப்படியா?
அவங்களே போய் திடுதுப்புன்னு கடையை பார்த்துட்டாங்க. திறக்கிறதுக்கு நாலு அவங்களே குடிச்சிட்டாங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆத்தாவும் அதுதான் சரின்னு சொல்லிச்சுக்கா. இந்த தடவை
போடா போடா போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா. கேக்குறான்.
என்னால தட்டி கழிக்கவே முடியல.
டேய், சும்மா நடிச்சிட்டு இருக்காதடா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன நடிக்கிறார் இவரு?
மீனா, ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா சொல்லுங்க.
நீ துரோகி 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 துரோகி.
உங்க வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல பிசினஸ் எதுவும் சரியா நடக்கலையா?
அது அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
நீ பார்த்த
வேற ஏதோ பர்சனல் இஷ்யூன்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீ அண்ணி எதுவும் திட்டினியா?
டேய், நான் ஏன்டா அவளை திட்ட போறேன்? அப்படியே நான் திட்டாலும் அவன சும்மாவா இருப்பா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
என்னை விட திட்டுறதுல அவன் தான் கை தேர்ந்தவ. நான்லாம் எதுவும் சொல்லல.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அதான் அங்கிளே சொல்றாருல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம இருக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இல்ல இல்ல, அவ முகத்தை பார்த்தாலே தெரியுது மனசுதான் சரியில்லைன்னு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மீனா, எதுவா இருந்தாலும் சொல்லு, அப்பதான் மனசுல இருக்க பாரம் குறையும். நீ சொல்லு
சொல்லு சொல்லு. டேய், வாயை திறந்து சொல்லு.
சொல்லாம இருந்தேன்னா எந்த வேலையும் சரியா நடக்காது.
இல்லங்க, அப்படியெல்லாம் எதுவும்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.